அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க வந்து கடலப்பருப்பான செய்கிறேங்க. மட்டனில் கீ ரைஸுக்கும் ரொம்ப நல்லா இருக்குங்க. இது நாங்கள் அரைக்குருமான்னு சொல்லுவோம். எங்கள் ஊரில் ரொம்ப ஃபேமஸ்ங்க. இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ வந்து குக்கரில் நான் வந்து 3 ஸ்பூன் நான் நெய் போட்டிருக்கேன். கொஞ்சோண்டு ஆயில் ஊற்றிருக்கேன். பட்டை ஒரு துண்டு போட்டிருக்கேன். பல்லாரி வெங்காயம் பெரிய சைஸ் ஒன்று வெட்டி வச்சுருக்கேன், அது போட்டுக்கிறேன். நான் கண்ணாடி பதத்துக்கு நம்ம வதக்கிக்கணும் வெங்காயத்தை. மிளகாத்தூள் 2 ஸ்பூன் போடுறேன். இஞ்சி பூண்டு 2 ஸ்பூன் போடுறேன். மட்டன் பாருங்கள், 1/2 கிலோ மட்டனு கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். தயிர் பாருங்கள், அரை கப் வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். தயிர்லாம் அவசியம் ஊற்றணுங்க. கடலப்பருப்பு பாருங்கள், ஒரு கைப்பிடி அளவு வச்சுருக்கேன், ஊற வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். உப்பு தேவையான அளவுக்கு நான் போட்டுக்கிறேன்.
தேவையான அளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். மசாலா சாமான்லாம் என்னென்ன போடுறேன்னு பார்த்துக்கோங்க. ஜீரகத்தூள் ஒரு ஸ்பூன் போடுறேங்க. மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன் போடுறேன். கரம் மசாலா தூள் ஒரு ஸ்பூன் போடுறேன். மல்லித்தூள் கொஞ்சம் கூட போடணுங்க. 3 மேஜை கண்டி போடுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி ஒன்று. பச்சை மிளகா 2 வச்சுருக்கேங்க, அது உடச்சி போடுறேன். தக்காளி 2 கையால் பசஞ்சு விட்டு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இந்த காய்கறிலாம் ரொம்ப போடக்கூடாதுங்க. கத்திரிக்காய் போடணும். அப்புறம் நான் இது மட்டன் வெந்த பிறகு கத்திரிக்காய் சேர்த்துக்குவேங்க. மூடி போட்டு 6-7 விசில் வரட்டும். அரைக்கிற சாமான் என்னென்னு பார்த்துடலாம் பாருங்கள். தேங்காய் வந்து அரை மூடி வச்சுருக்கேன். பொட்டுக்கடலை 2 மஞ்சள் கண்டி வச்சுருக்கேன். முந்திரி வந்து 6 முந்திரி வச்சுருக்கேன். இதை ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சிட்டு வந்துடணும். ஆயிலெலாம் நல்லா வந்துருச்சு பாருங்கள். நல்லா வெந்திருக்கு, மட்டன் வந்திருக்கு. வெந்திருக்கான்னு செக் பண்ணிக்கணும். கொஞ்சம் வேகாது போல் இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நான் கத்திரிக்காய் வச்சுருக்கேங்க, அதையும் போட்டுக்கிறேன். வாழைக்காய் தான் வாழைக்காய் போடலாம். நான் கத்திரிக்காவும் உருளைக்கிழங்கும் சேர்த்துக்கிறேன்.
இப்போ 2 விசில் வச்சா போதுங்க. 2 விசில் வந்த பிறகு நம்ம பார்த்துக்கலாம். நல்லா வந்துருச்சு பாருங்கள். நல்லா ஆயிலெலாம் நல்லா மேலே வந்துருச்சு. நான் தேங்காய்லாம் அரைச்சிட்டு வந்துட்டேன். ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துட்டேன். அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ ரொம்ப திக்காக இருக்கக்கூடாதுங்க, கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். அது தாங்க. இப்போ தேங்காய் போட்டு நம்ம ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடணும். குழம்பு ரெடி ஆயிரும். எலுமிச்சம்பழம் பாதி பழம் இருக்குங்க, அதை புழிஞ்சு விட்றேன். அவ்வளோ தாங்க ரெடி ஆகிடுச்சுங்க. நம்ம செஞ்ச கடலப்பருப்பு குழம்பு ரொம்ப சூப்பராக வந்துச்சு பாருங்கள். மட்டன் போட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். கீ ரைஸ் செஞ்சுருக்கேங்க. அதுக்கு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதேமாதிரி ஒரு தடவை நீங்கள் செஞ்சு பாருங்கள். திரும்ப திரும்ப நீங்கள் இந்த குழம்பு செய்வீங்க. நான் போகிற வழி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.